நல்லிணக்க பொறிமுறை தொடர்பில் மக்கள் கருத்தறியும் அமர்வுகள் இன்று யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு மற்றும் மன்னார் ஆகிய மாவட்டங்களில் நடைபெற்றன. இந்த அமர்வுகளில் கலந்து கொண்டவர்கள் வெளியிட்ட கருத்துக்கள் அடுத்து.
கடைசியா சரணடைய போன அந்த மக்கள் அவங்க வெள்ளக்கொடியோடு போர்த்தி போன அந்த கொண்டு போன ஆதாரங்கள் நிறைய நெட்ல வந்திருக்கு. முழு மக்களும் அதை பார்க்குறாங்க. ஆனா என்ன பிரச்சனைடா, பயத்துல ஒருவரும் கதைக்கிற அதை கதைக்க போன மனுஷனா அவங்களுக்கு பாதுகாப்பு. இதை வச்சு கொண்டு நாங்கள் ஒருவரையும் கொல்ல இல்லை, அப்படி கொல்ல அப்படின்னா அங்க போனவங்க முழு பேர் நஞ்சு குடிச்சா செத்தவன். கோழி சாப்பிட்டவன்கிட்ட வந்து நாங்கள் போய் கேட்கிறோம் என்ற கோழியை கண்டியோண்டு. அப்ப அவன் எங்களுக்கு நீதியை தர போறது இல்லை. எங்களோட tamil அரசியல் கட்சிகள் கூட பெல்ட் அடிச்சு கொண்டிருக்கிறாங்க. கண்டிப்பா சர்வதேசத்திலிருந்து நடுநிலையான நாடுகள் தான் எங்களுக்கு நீதியை வழங்கும். இப்ப ஹிரோஷிமா நாகசாக்கி என்ற வரலாறு எடுத்துக்கொண்டா இன்றைக்கு கூட அமெரிக்காவுக்கு இழுக்கு இழுக்குதான். விரலை வெட்டி போட்டு தம்பி உனக்கு விரலை வெட்டி விட்ட தெரியாம நான் அம்பு வில்லு தரம் உன்னை பாதுகாப்புன்னு சொல்ற மாதிரி தான் அரசாங்கம் இருக்கு. விடுதலை புலிகள் வந்து இப்படியான வேலையை செய்யல. யுத்த தர்மம் ஒன்று இருக்குது. உண்மையிலே வந்து sri lanka அரசாங்க ராணுவத்துக்கு யுத்த தர்மம்ன்றதை வந்து கடைசி வரையிலும் போதிக்கவும். சரணடைய போனவங்களை வந்து சுடுறது நியாயம் இல்லை என்று அவங்க நிராயுத பாணியா. நானும் ஒரு முன்னாள் போராளி, தடுப்பால வந்தது பிறகு நாங்கள் அந்த யுத்தத்தையோ அந்த இதெல்லாம் விட்டு ஒதுங்கிட்டு இருக்கிறோம். இவங்கள் சொன்னாலும் சொல்லாட்டியும் எங்களுக்கு ரசாயன உணவுகளை தந்திருக்கிறாங்கன்றது நாங்கள் எங்களுக்கே விளங்குது. நானெல்லாம் 100 கிலோ தூக்கி எத்தனையோ மீட்டர் ஓடுற எனக்கு இன்றைக்கு ஒரு பொருளை தூக்கி ஓட இல்லைன்றா கண் பார்வை குறையுது. எல்லாமே என்னன்னா எங்களுக்கு ஏதோ நடந்திருக்குன்றது மட்டும் விளங்குது. ஏன் தடுப்பு மருந்து முழு பேருக்கும் ஏற்றினவங்க ஊசியை கொண்டு வந்து போடுவாங்க. என்ன தடுப்புக்காக ஏற்றினாங்கன்னு எங்களுக்கு தெரியாது. உடனே ஏற்றின உடனே ஒரு போராளி உடனே அதிலே சரி அண்டை பின்னிரமே இறந்துட்டான். அங்க என்னென்ன நடந்ததுன்று எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். உண்மையிலே எத்தனையோ பேர் இன்றைக்கு தங்களோட அங்க இனத்தை இழந்தா கூட காட்டே இல்லை. பிரபாகரன் அப்படி செய்தவர். அங்க இனம்ன்றது விடுதலை புலிகள் இல்லை என்ற அளவுக்கு வச்சு நடத்தினவர். நாங்களும் இருந்து நாங்கள் தலைவர் உப்பு சாப்பிட்டு நாங்கள் இன்றைக்கு கருணா மாறினாலும் நாங்கள் மாற இல்லை. 12,000 போராளிகளுக்கும் நீங்கள் மறுவாழ்வு அளிச்சிங்கன்னு சொன்னாதான் இந்த போராட்டம் திரும்ப துளிர்க்காது.
The Commission takes the view that the root cause of the ethnic conflict in Sri Lanka lies in the failure of the successive governments to address the genuine grievances of the Tamil people. It's a very important matter. ஆனா இதுவரை ஆலாம் ஏதாவது காய்ச்சிருக்கா? இல்லை. ஏன் கதைக்கவில்லை? இதை வாசிக்கவில்லையா? அப்ப எங்கள்ட பொலிட்டிக்ஸ், எங்களுடைய ஆக்கண்ட பொலிட்டிக்கல் அனாலிசிஸ் எல்லாம் வடிவ விளங்குது. அடுத்த சென்டென்ஸ் சொல்லுது அந்த இதுல, ஆம் செப்பரேட் ஸ்டேட்டுக்கு அடிபட்டதே பிழை இல்லை, it is reasonable, it is inevitable என்று சொல்லி எது சொல்லுது? ராஜபக்ச நியமித்த எல்எல்ஆர். யார் கதைச்ச நீங்கள்? யார் கதைச்சவ இதை பற்றி? எவருமே இல்லை. ஏன்? அங்கதான் எனக்கு டவுட் வருது. என்னென்று கேட்டால் இந்த கமிஷன்ஸ் இதுகள் எல்லாம் வந்து ஒரு ஏமாத்து.
சில பேர் எங்களோட நல்ல மாதிரி கிடைச்சு அவங்களோட போய் அவங்களுக்காக கதைக்கிறாங்க. ஏன் சம்பந்தம் எல்லாம் என்ன உங்களுக்காக நானும் ஒரே செய்தியில கேட்கறது ஒண்ணும் எங்களுக்காக கதைக்கிறான் இல்லை. அவன் என்ன செய்யறான், டாக்டர் அங்காலும் மிஞ்சாலும் பாலாட்டுறான். எங்களுக்கு அவங்க ஒன்றும் தேவையில்லை. ஒரு நடு நீதி நீதவான் வரணும். என்ன சொல்லுங்க, நீதவான்டா நேரத்துக்கு தக்க மாதிரி தாங்கள் சட்டத்தை கதைக்கிறாங்க, உண்மையான நீதி கதைக்கிறாங்க இல்ல. பிரட்டி பிரட்டி பொய்யான தகவலுக்கும் பொய்யான நீதவான் இருக்கிறான். ஆனா நேர்மையான ஒரு நீதவான் தான் நீதிக்கு வரணும்.
எவ்வளோ கஷ்டமா படுறோம் நாங்கள். எப்படியெல்லாம் நல்லா இருந்தவங்க, எப்படியெல்லாம் எங்களுக்கு வச்சு சாப்பாடு தருவாங்கன்னு நாங்கள் எதிர்பார்த்து ஓடி வந்தோம். இந்த அண்டைக்கு நாங்கள் தெருவில் நிற்கிறோம், அதில் நிற்கிறோம். இவங்க தார இந்த 1500 ரூபா 300 ரூபா காசு காணுமாமா மாதம் பிச்சை சம்பளம் மட்டும் தாராங்க. எங்கள் புருஷன் இல்லாத ஆக்களுக்கு இந்த அரசாங்கம் இந்த 300 ரூபா காசு எங்களுக்கு காணுமா? மூன்று பிள்ளைய வளர்த்து இந்த பிள்ளைகளுக்கு படிப்பு செலவு கொடுக்குறோம். நாங்கள் சாப்பிட்றத யுத்தத்தில் இந்த புருஷன் செல்பட்டு தான் செத்தோம். இவர் அவருக்கு கூட்டி நாங்கள் ஒரு நஷ்டம் இடும் வேண்டிய வேலை.